ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வச்சுன்னா ஒரு பயங்கரமான விஷயம், செம பிரச்சனையாக பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா, அர்ச்சனா பிக் பாஸ் சீசன் செவனோட டைட்டில் வினராக, அதாவது வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்து ஒருத்தங்க வந்து டைட்டில் வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதுலேயும் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெண் இந்த டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. மாசான ஓட்ஸ் வாங்கி வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய சர்ச்சை என்னென்னா, இவங்க வந்துட்டு இந்த பிஆர் அப்படின்ற ஒரு ஏஜென்சி மூலமாக தான் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் அது வந்துட்டு உண்மையா பொய்யா அப்படின்ற விஷயங்கள் இனிமேல் வந்து ப்ரூவ் பண்ணப்படலை. பட் இதை வந்துட்டு நேற்று வந்துட்டு ஒரு விவாதமாக போயிருக்கு போல இருக்குது. அதில் நம்ம FATMAN ரவீந்தர், ஸோ இப்போ சமீப காலமாக வந்துட்டு ரொம்ப பிரபலமானவர், நிறைய பிக் பாஸ் reviews கொடுப்பாரு. அதுக்கப்புறம் மகாலட்சுமி அவங்கள வந்து திருமணம் செஞ்சு பயங்கரமான ஒரு ஒரு இதை வந்து கொடுத்தாரு, எல்லாருக்குமே ஒரு தீனி மாதிரி கான்ட்ரவர்சி மாதிரி கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் வந்து நடுவில் வந்து சீட்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்துட்டு மாட்டி உள்ளே போயிட்டு இப்போ தான் வந்தார். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ சர்ச்சையாக இருக்கக்கூடிய நம்ம FATMAN ரவீந்தர் வந்துட்டு ஒரு OPEN CHALLENGE கொடுத்துருக்காரு. என்னென்னா, என்னால் வந்துட்டு இவங்க சீட் பண்ணி தான் வின் பண்ணாங்க அர்ச்சனா அப்படின்னு என்னால் சேலஞ்ச் பண்ண முடியும், OPEN CHALLENGE கொடுக்குறேன், லைவில் வந்துட்டு அர்ச்சனா வர சொல்லுங்கள், நான் வந்துட்டு அவங்க முன்னாடி இதை வந்து சப்மிட் பண்ண தயார் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பயங்கரமான விஷயத்தை கொடுத்துருக்காப்புல. அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்துட்டு இந்த வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டேன், உங்கள் அர்ச்சனா வந்துட்டு ஃப்ராடு பண்ணி தான் வின் பண்ணாங்கன்றதை இது பண்ணிட்டேன்னா அப்போ நீங்கள் வருத்தப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போதே வந்துட்டு எல்லோரும் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு சொன்ன விஷயங்கள் தான் ரொம்ப பெரிய கடுப்பாகி போச்சு. என்னென்னா, நான் வந்து ஒரு ஏஜென்சி வந்துட்டு ரெடியாக இருக்கான். என்னென்னா, நான் ஆரியை வந்து ஜெயிச்சு வச்சு காட்டுறேன், நான் azeem ஐ ஜெயிச்சு வச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஏஜென்சி பண்ணுது பாருங்கள், பைத்தியக்காரத்தனம். அதை தான் நான் தப்புன்னு சொல்கிறேன்னு சொல்கிறார். அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. பட் ஆரியை ஜெயிச்சு வச்சு காட்டுறேன் அப்படின்ற அந்த ஏஜென்சி பண்ணதான் வந்து இவர் சொல்கிறாரு. ஆரிக்கு சப்போர்ட் பண்ணது இவர் தான். அப்போ அந்த ஃப்ராடு கூட இவங்களும் சேர்ந்து பண்ணாங்களான்னு தெரியல. ஸோ தேவையில்லாமல் வந்துட்டு ஆரி azeem ஐ இதை ஏன் இழுக்கிறாங்க அப்படின்னு ஒன்றும் புரியல. சரி, azeem கூட இழுக்கட்டும், ஏன் ஆரி இழுக்கிறாரு ஒன்றும் புரியல. ஸோ ஏதோ ஒரு காண்டு இருக்கு போல இருக்கு அவருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னா, கடைசியாக ஒரு பல்ட்டி வேறு அடிச்சிருக்காரு. என்னன்னா, யார் பண்ணாங்கன்றது எங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் கிடச்சிருச்சு, இன்னும் ஐம்பது பர்சன்டேஜ் கிடச்சிருச்சுன்னா நான் வச்சு கிழிச்சிருவேன் அவங்க அப்படின்றாரு. அப்போது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வச்சு தான் இப்போ வந்துட்டு லைவில் வந்துட்டு ஒன் ஆன் ஒன் செஷனுக்கு போகலான்றீங்க. அதாவது ஒரு டவுட்டை வச்சுக்கிட்டு இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையா சார்? இப்போ முதல்ல என்ன சொன்னீங்க, OPEN CHALLENGE லைவில் வர சொல்லுங்கள், வச்சு கிளி கிளி கிழிக்கிறேன் நீங்கள். சரி, நாங்களும் ஒரு வேளை இருக்குமோ அப்படின்னு நினச்சா இப்போ வந்து எனக்கு ஐம்பது சதவீதம் கிடச்சிருச்சு, நான் பாட்டுக்கு அந்த ஐம்பது சதவீதத்தை வச்சு ஓ போயிட்டு பப்ளிக் மீடியாவில் போய் நான் பேசினா அது பிரச்சனை ஆகிடுன்றீங்க. என்ன சார் இது? ஏதாவது ஒன்று சொல்லுங்கப்பா, இப்படி மாற்றி மாற்றி பேசுனா எங்களுக்கு பதறதா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்துட்டு அர்ச்சனாவோட ரசிகர்லாம் வந்துட்டு பதறாங்க, கதறாங்க. பட் கேள்வி கேட்குறாங்க. அதே மாதிரி கீழே ஒருத்தர் செமையாக ஒரு சேலஞ்ச் கொடுத்துருந்தார். அந்த கீழே நிறைய பேர் ரிப்ளை கொடுப்பாங்க இல்லையா, என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சார் நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான் சார், அதுவும் அந்த ஏஜென்சி வந்து பதினஞ்சு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சார் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்த வாட்டி சீசன் எயிட்டுக்கு போங்க சார், அதில் உங்களுக்கு வந்துட்டு எப்படியா அந்த ஏஜென்சி வந்துட்டு நீங்கள் தான் சொல்கிறீங்களே அவங்க வந்து உங்களை காப்பாற்றி விட்ருவாங்க அப்படின்னு, அதனால் நீங்கள் போங்க, பதினஞ்சு லட்ச ரூபா கொடுங்க, எப்படி பார்த்தாலும் டைட்டில் வின் பண்ணால் உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா வரப்போகுது, அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு ஒரு பதினஞ்சு லட்சம், கார் ஒரு பதினஞ்சு லட்சம், எப்படி பார்த்தாலும் செம லாபம் சார்.
எங்கே நீங்கள் வின் பண்ணி காட்டுங்க, நீங்கள் தான் சொல்கிறீங்களே, நீங்கள் தான் இவ்வளோ சூப்பராக OPEN CHALLENGE கொடுக்குறீங்களே அப்படின்ற மாதிரி சில பேர் வந்துட்டு கருத்து கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் கரெக்டாக தானே இருக்குல்ல. அந்த ஏஜென்சி நினச்சா யாரை வேணாலும் ஜெயிக்க வைக்க முடியும் அப்படின்னா யார் வேணாலும் போய் ஜெயிக்கலாமே. ஏப்பா ரோட்டில் போகிற சுப்பன் குப்பன் கருப்பன் கிப்பன் எல்லாருமே போகலாமேப்பா. அதாவது இவங்க வந்துட்டு என்னென்னா எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஓடணும், அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அது உங்களுக்கே தெரியும் bigboss. ஏன்னா இதில் இன்னொரு ஒரு கொடுமை என்னென்னா, அதையும் இந்த மாதிரி ஆரம்பிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா bigboss முடிஞ்சதுக்கப்புறம் ஆரம்பிப்பாங்க. ஏன் bigboss இருக்கும்போதே இந்த சந்தேகம்லாம் உங்களுக்கு வரலையா, அப்போல்லாம் இந்த விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டால் அப்போ நாங்கள் ஷேர் பண்ணால் நல்லா இருக்காது, bigboss முடிஞ்சதுக்கப்புறமா எங்களுக்கு கண்டென்ட் வேணும்னு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து சொல்கிறாங்க. ரைட்டு, எப்படியோ சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்துட்டு ஃபஸ்ட்டு ரவீந்தர் வந்துட்டு OPEN CHALLENGE கொடுக்குறேன் அர் அர்ச்சனாவுக்குன்னாரு. ஆரம்பம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஐம்பது பர்சன்டேஜ் எங்களை இருக்குது, ஐம்பது பர்சன்டேஜ் மட்டும் கிடச்சா கிழிச்சிருவேன்னாரு. அதுக்கப்புறம் நான் ஐம்பது பர்சன்டேஜ் வச்சு பப்ளிக்கில் சொல்ல முடியாதுன்னாரு. அதுக்கப்புறம் ஆரியும் இதில் இன்க்ளூட் பண்ணுறாரு, azeem ஐயும் இன்க்ளூட் பண்ணுறாரு. அப்போ ஏன் இவர் வந்து சப்போர்ட் பண்ணாருன்னு தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.